சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி மாற்றம், தவெக தலைவர் விஜய் கூட்டணியை அறிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தவெக யாருடன் கூட்டணி அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக கூட்டணி முடிவில் மாற்றம், தவெக தலைவர் விஜய் கூட்டணியை அறிவித்தார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை அறிவித்துக் கொண்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் களம் தற்பொழுது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. கூட்டணி முடிவுகள் ஒரு பக்கம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது தாவேக்காவுடைய நிலைப்பாடு என்ன, தவெக யாருடன் கூட்டணி வகுக்க போகிறார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பிற்கு தவெக இல்லை தனித்து போட்டியிட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தவெக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. அது வந்து உண்மைதான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கூட்டணி கிடையாது, நாங்கள் மக்களுடன் கூட்டணி வைத்திருக்கிறோம். அதாவது ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஒரு காலத்தில் வந்து நாங்கள் மக்களுடன் கூட்டணி வைத்திருக்கிறோம், எங்கள் மக்கள் தான் எங்களுடைய இதுவே அப்படின்ற மாதிரி சொன்னாங்களோ அதே பாணியை தற்பொழுது விஜய் கையில் எடுத்திருக்கிறார். மக்களுடன் கூட்டணி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் கவலைப்படணும், யாரையும் முதலமைச்சர் ஆக்குவதற்காக நாங்கள் இந்த இடத்துக்கு வரல, நாங்கள் முதலமைச்சராகி மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அரசியலில் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தவெக இருக்கக்கூடிய சதவீதம் அதாவது முப்பதை கடந்து சென்று கொண்டிருக்கிறது தவெக. அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் தொடக்க அரசியல் கட்சிக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வரவேற்பும் ஆதரவும் கிடையாது, சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு மற்ற கட்சிகள்லாம் ஒரு அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது கூட்டணி அப்படின்ற ஒரு கட்சி இதில் வர பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜயுடைய இது வந்து வலுவாய்ந்ததாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் ராகுல் காந்தியிடம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே திமுக மீது பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அதிருப்தியில் இருப்பதாகவும் சீட்டு குறைவாக கொடுப்பதனால பார்த்தீங்கன்னா இங்கே தவெக பக்கம் ராகுல் காந்தி கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனால் கண்டிப்பாக இது உறுதியாகலை. திமுக கூட்டணியில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வரை ராகுல் காந்தி இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதை நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது கூட்டணி முடிவை வந்து இன்னும் அறிவிக்காமல் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் மற்றும் தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடனும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. குறிப்பாக பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திற்கு பிறகு அவங்க கேட்கக்கூடிய தொகுதியை வந்து இரு கட்சிகளுமே தர மறுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால தவெக பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் உடைய அரசியல் வாழ்க்கை தற்பொழுது கேள்விக்குறியா இருக்கிறது. ஒரு பக்கம் பாஜக கைவிட்டது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக கைவிட்டது. இப்போ யார் பக்கம் செல்வது அப்படின்னு தெரியாமல் திக்கு முக்காடி கொண்டிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதனால் இந்த பக்கம் தவெக பக்கம் இணைவதாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சுவார்த்தை வந்து சமூக வலைத்தளங்களில் போயிட்டு இருக்கு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மூன்று கட்சிகள் தாவேக்காவுடன் இணைந்தால் தவெக ஒரு வலுவாய்ந்த கூட்டணியை அமைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.